பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்கிறார் பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் சிங். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். இந்த சந்திப்பு தொடர்பான மேலும் தகவல்களை சொல்லுங்க.
பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்திய ராணுவம் பல்வேறு முக்கிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. நேற்று கூட ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது. காஷ்மீர் பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கி இருந்த ஒரு இடத்தை கண்டுபிடித்தனர். அங்கு 5 வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையெல்லாம் மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில தான் அடுத்த கட்டமாக இந்தியா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை குறித்தெல்லாம் விவாதிப்பதற்காக பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் இன்று பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க இருக்கிறார். முக்கியமாக நேற்றைய தினம் நடந்த ஒரு விஷயத்தை தான் நாம் பார்க்க வேண்டும். இந்த தீவிரவாதிகள் 5 குண்டுகளை வைத்திருந்தார்கள். அதுடன் பல்வேறு எலக்ட்ரானிக் பொருட்களையும் வைத்திருந்தார்கள். வேறு எங்காவது குண்டு வைக்க திட்டமிட்டிருந்தார்களா, அங்கு என்னென்ன பொருட்கள் கிடைத்தது என்ற தகவல்களை எல்லாம் பிரதமர் மோடிக்கு தெரிவிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அடுத்த கட்டமாக இந்தியா என்ன செய்ய வேண்டும், தாக்குதல் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த வேண்டுமா என்பது குறித்தெல்லாம் கூட இந்த சந்திப்பின் போது ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல்.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.